ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சுற்றி திரிந்தவர்கள் இளைஞர்கள். அதிலேயும் சில சின்ன பிள்ளைகளுடைய லட்சியத்தை பாருங்கள். பத்ரிலே நடந்த அந்த உருக்கமான நிகழ்வு, தனிமையிலே உட்கார்ந்து உயிரோட்டமாக படிக்கும் போது நாம் வெட்கப்படக்கூடிய ஒரு நிகழ்வு. கடுமையாக சண்டை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த சம்பவத்தை சொல்கிறார்கள். கடுமையாக சண்டை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வந்திருக்கிறவர்கள் எல்லாம் மக்கத்து முஷ்ரிக்குகளின் பெரும் தலைவர்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பக்கத்தில் 300 சொச்சம் பேர் தான், 313 அல்லது 319 பேர் தான் இருக்கிறாங்க. அவங்க 1000க்கும் மேற்பட்டவர்கள். இந்த நேரத்தில் சண்டை கடுமையாக நடக்குது. அப்போது அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வலது பக்கம் இடுப்பில் யாரோ சுரண்டுறாங்க. அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திரும்பி பார்க்கிறார்கள். ஒரு சின்ன பையன் முஆத் நிற்கிறார். அப்துர் ரஹ்மான் அவுஃப் கேட்குறாங்க, என்னத்துக்கு சுரண்டினா என்ன விளக்கம் என்று. அவர் சொல்றார், பெரியவரே, அபூ ஜஹல் யாரு, அவன் எங்க இருக்கான் என்று கேட்டாங்க. அபூ ஜஹல் யாரு, அவன் எங்கே இருக்கிறான் என்று. இவர் மனசுக்குள்ள நினைக்கிறார், நம்மளே அபூ ஜஹல் கிராஸ் பண்ணாமல் இருந்தால் நல்ல நினைச்சிட்டு போறோம், இவன் வந்து அபூ ஜஹலை தேடுறான், எதுக்கு தேடுறா என்று கேட்கிறார். இல்லை, அபூ ஜஹல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிக தொல்லை கொடுப்பதாகவும் அவங்களை ஏசுவதாகவும் திட்டுவதாகவும் கேள்விப்பட்டோம், அவனை கொல்லணும். அல்லாஹு அக்பர். இப்படி அவர் கேட்டு நிற்கும் போது இடது பக்கம் யாரோ சுரண்டுறாங்க. திரும்பி பார்த்தா இன்னும் ஒரு பையன், சிறுவன், அவருடைய பேர் முஅவ்வித். ஒரு ஆள் முஆத், மற்றவர் முஅவ்வித். உனக்கு என்ன பிரச்சனை? எனக்கும் அந்த அபூ ஜஹல் வேணும். எதுக்கு நீ அபூ ஜஹலை தேடுறாய்? இந்த அபூ ஜஹல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏசுவதாக, அவர்களுக்கு எதிராக செயற்படுவதாக கேள்விப்பட்டான், அவனை போட்டு தள்ளணும். அல்லாஹு அக்பர். இப்படி ரெண்டு பேரும் பேசி நிற்கும் போது அபூ ஜஹல் முன்னால போறான். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள கூப்பிட்டு காட்டுறாங்க, அண்ணா போறவன் தான் அபூ ஜஹல் என்று. ரெண்டு பேரும் ஓடி போய் அவன் போன குதிரை அல்லது ஒட்டகத்தில் காலை வெட்டுறாங்க. வெட்டினோன்னு ஒட்டகம் எதிர்பார்க்கல விழுந்துட்டு கீழே. ஒட்டகம் கீழே விழுந்தோன்னே அபூ ஜஹல் கீழே விழுந்தான். ரெண்டு பேரும் மாறி மாறி வெட்டினாங்க. எந்த அளவுக்கு சின்ன பிள்ளைகள் தெரியுமா அவங்க? ரெண்டு பேரும் மாறி மாறி வெட்டிட்டு ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஓடி போகிறாங்க. ரசூலுல்லாஹ்க்கு ஒரு கூடாரம் அடிக்கப்பட்டிருக்கிறது. அங்கே ஓடி போய் சொல்கிறாங்க. ஒருவர் சொல்றார், முஆத் சொல்றார், யாரோ சொல்றா, அபூ ஜஹலை வெட்டிட்டேன், நான் தான் வெட்டினேன்றார். அதுக்கு முஆவித் சொல்றார், இல்லை யாரோ சொல்றார், நான் தான் வெட்டினேன். அந்த அளவுக்கு சின்ன பிள்ளைகள். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் ரெண்டு பேரையும் கூப்பிட்டு உங்களோட வாளை காட்டுங்கன்னு சொன்னாங்க. ரெண்டு பேருடைய வாள்களையும் பார்த்து விட்டு சொன்னார்கள், நீங்கள் ரெண்டு பேரும் தான் வெட்டிருக்கிறீங்கன்னு.
இப்படித்தான் நம்முடைய பிள்ளைகள் இருக்க வேண்டும். ஆனால் நம்முடைய பிள்ளைகளுக்கு இதெல்லாம் இன்றைக்கு ஒரு மேட்டரே இல்லை.